ராமநாதபுரம் அருகே குடும்ப கட்டுப்பாடு செய்யச் சென்ற பெண் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டு உயிரிழந்ததால் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
எந்த ஒரு மருத்துவ முகாமும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாத பெரிய பட்டணத்தில் போய் கருத்தடை பண்ணுவதற்கு அவசியம் என்ன?
ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை அருகே வடக்கு மல்லலைச் சேர்ந்த தங்கச்சாமி என்பவரின் மனைவி தவசித்ரா. இந்த தம்பதிக்கு மூன்று வயதில் ஆண் குழந்தை உள்ள நிலையில் கடந்த பதினான்காம் தேதி உத்தரகோசமங்கை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரண்டாவது பிரசவத்திற்காக தவசித்ரா சேர்ந்தார். இந்நிலையில் அங்கு அவருக்கு சுகப்பிரசவத்தில் பெண் குழந்தை பிறந்தது. இதையடுத்து அங்கிருந்து இரண்டு தினங்களுக்கு பின் ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய பட்டணத்தில் மருத்துவரின் ஆலோசனைப்படி கருத்தடை செய்ய அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு கருத்தடை செய்யும் முன்பு அவருக்கு ஊசி போடப்பட்டதையடுத்து வலிப்பு ஏற்பட்டு மோசமான நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். பிரசவ வார்டில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இருபத்தாறு வயதான தவசித்ரா இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மருத்துவர்களின் தவறான சிகிச்சையே இறப்பிற்கு காரணம் எனக் கூறி உறவினர்கள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வாயிலில் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த போலீசார் போராட்டக்காரர்களிடம் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வடக்குமலல் கிராமத்தில் வசித்து வரும் தங்கச்சாமி மனைவி சிவசித்ரா அவர்கள் திங்கட்கிழமை சுயப்பிரசவமாக பெண் குழந்தை பிறக்கப்பட்டது. பெண் குழந்தை பிறக்கப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறக்கப்பட்டது. சுயப்பிரசவமாகப்பட்ட குழந்தை பிறந்தவுடனே உடனடியாக கருத்தடை பண்ண வேண்டும் என்று கருத்தடை பண்ணுவதற்காக அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அருகில் இருக்கும்போது எந்த ஒரு மருத்துவ முகாமும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாத பெரிய பட்டணத்தில் போய் கருத்தடை பண்ணுவதற்கு அவசியம் என்ன? அந்த கருத்தடை பண்ணும்போது அந்த குழந்தை, அந்த தாய் இறந்து விட்டதாக எங்களுக்கு வந்து தகவல் கிடைச்சி மேல் சிகிச்சைக்காக மறுபடி பெரிய பட்டணத்திலிருந்து அரசு ம மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தவுடன் இதுவரை அந்த தாயுடைய முழு மருத்துவ சிகிச்சை முன்னேற்ற முன்னேற்றம் இதுவரை காணப்படவில்லை. அதனை பற்றி நாங்களும் மருத்துவர்களிடம் மருத்துவ நிர்வாகத்திடம் பல முறை நேற்றிலிருந்து மூன்று நாட்களாக போராடி இவர்கள் தலைமையில் வந்து சாலை மறியல் பண்ணினோம். இந்த சாலை மறியல் பண்ணினதில் இதுவரை அரசு அதிகாரிகள் எந்த ஒரு முயற்சி வந்து நடக்கவில்லை. அந்த உயிரை பறிகொடுத்த அந்த குடும்பத்திற்கு அரசு வந்து இதுவரை எந்த ஒரு முகாந்திரமும் அவர்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு இதுவரை அழைக்கவில்லை.